வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்தின் ஒருங்கிணைந்த பொருளாதார அபிவிருத்தி மேம்பாட்டுக்கு உலக வங்கி உதவும் முகமாக கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டு வந்துள்ளமைக்கு உலக வங்கி நிபுணத்துவ குழுவுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் நாவன வேதநாயகன் நன்றி தெரிவித்துள்ளார். உலக வங்கி நிபுணத்துவ குழுவுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. போரால் வடக்கு மாகாணம் கடந்த 3 தசாப்தங்களாக பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய ஆளுநர் கிராமங்கள் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தொழிற்சாலைகள் வடக்கில் மூடப்பட்டுள்ளதால் இளையோர் வேலை வாய்ப்புகளை இழந்துள்ளனர் என தெரிவித்த ஆளுநர் விவசாயம் மற்றும் மீன்பிடி வடக்கின் முக்கிய துறைகளாக உள்ள நிலையில் உற்பத்தி பொருட்களை பெறுமதி சேர் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதன் மூலம் அதிகளவானோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க முடியும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நிலையான விலை கிடைக்காமையால் அவர்கள் விவசாயத்தை கைவிடும் நிலைமை காணப்படுவதாகவும் குறிப்பிட்ட ஆளுநர் கடந்த காலங்களில் சில குளங்கள் ஊடாக ஏற்று நீர்ப்பாசனம் செய்யப்பட்டு வந்ததாகவும் அது தற்போது இல்லாது போயுள்ளமையால் குறிப்பிட்ட சில பயிர்களை விவசாயிகள் மேற்கொள்ள முடியாத நிலைமை இருக்கிறது எனவும் தெரிவித்தார். இதன் பின்னர் தமது திட்டம் தொடர்பில் உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவினர் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு அமைவாக உலக வங்கி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஒருங்கிணைந்த பொருளாதார அபிவிருத்தி மேம்பாட்டுக்கு உதவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். 2026 முதல் 2034 ஆண்டு வரையான 8 ஆண்டுகளுக்கு 500 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியில் திட்டங்கள் 3 கட்டங்களாக முன்னெடுக்க திட்டமிடப்படுவதாக தெரியப்படுத்தினார். உலக வங்கி உட்கட்டுமானத்துக்கான முக்கியத்துவத்தை விட ஒருங்கிணைந்த பொருளாதார அபிவிருத்தி மேம்பாட்டுக்கே முக்கியத்துவம் வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டதுடன் சுற்றுலாத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, விவசாயம், மீன்பிடி ஆகிய துறைகள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாகவும் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினார். அதே நேரம் நெடுந்தீவுக்கு தமது குழுவினர் நேரடியாக சென்றனர் எனவும் இதன்போது சுற்றுலாத்துறைக்கான அதிகளவான வாய்ப்புகள் இங்கு இருந்த போதும் போக்குவரத்து சவாலாக இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். உலக வங்கி நிபுணத்துவ குழுவினரின் அவதானிப்புகளுடன் உடன்படுவதாக தெரிவித்த ஆளுநர் பிரதான வீதிகள் கடந்த காலங்களில் புனரமைக்கப்பட்டதாகவும் விவசாய வீதிகளும் உள்ளூர் இணைப்பு வீதிகளும் புனரமைக்கப்படவில்லை எனவும் இதனால் சுற்றுலாத்துறை, விவசாயம் உள்ளிட்ட துறைகள் பல்வேறு பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாகவும் ஆளுநர் கவலை வெளியிட்டார். தமது அவதானிப்புகள் மற்றும் துறைசார் அதிகாரிகளுடனான கலந்துரையாடல் அடிப்படையில் கொழும்பில் அடுத்த வாரம் அதிகளவில் இறுதிக்கட்ட கலந்துரையாடல் தேசிய திட்டமிடல் அலுவலகத்துடன் இடம்பெறும் எனவும் உலக வங்கியின் நிபுணத்துவ குழுவினர் ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இந்த கலந்துரையாடலில் ஆளுநருடன் ஆளுநரின் செயலாளர் மூனா நந்தகோபாலன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர் குருஸ் ஆகியோர் பங்கேற்றனர். 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது என பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இந்தியாவுடன் அரசாங்கம் செய்து கொள்ளவுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து தீவிர அவதானம் செலுத்தியுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் குறித்து அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அரசுமுறை விஜயம் நாட்டுக்கு சிறந்தது. மக்கள் விடுதலை முன்னணியை போன்று எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு எந்த ஒரு எதிர்க்கட்சியும் வீதியில் பதாதைகளுடன் போராடப் போவதில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்தியாவுக்கு அரசு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அங்கு கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் நாட்டுக்கு முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. ஓரிரு பொதுவான விடயங்கள் மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டன. நெருக்கடியான நிலையில் இந்தியா இலங்கைக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது என்பதை ஒருபோதும் மறக்க முடியாது. இரு நாடுகளுக்கும் இடையில் கையெழுத்திடப்படும் ஒப்பந்தங்கள் மற்றும் ஏற்றுக்கொள்ளப்படும் இணக்கப்பாடுகள் இலங்கையின் இறையாண்மையை முன்னிலைப்படுத்தியதாக அமைய வேண்டும். இந்தியாவுடன் இலங்கை அரசாங்கம் செய்து கொள்ளவுள்ள ஒப்பந்தங்கள் குறித்து தீவிர அவதானம் செலுத்தியுள்ளோம். நாட்டுக்கு சாதகமாக அமையும் ஒப்பந்தங்களுக்கு நிபந்தனையற்ற வகையில் ஒத்துழைப்பு வழங்குவோம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் குறித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது. காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளித்தால் தேவையில்லாத முரண்பாடுகள் தோற்றம் பெறும். இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அமல்படுத்தப்பட்டது. மாகாண சபை தேர்தல் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளமைக்கு நல்லாட்சி அரசாங்கத்தின் அரசு தலைவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம். திட்டங்களின் நடைமுறையாக்கத்தை நேரில் சென்று பார்வையிட வேண்டும் என திணைக்கள தலைவர்களுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறையாக்கத்தை நேரடியாக சென்று திணைக்கள தலைவர்கள் பார்வையிட வேண்டும் என்பதுடன் ஆக குறைந்தது 2 வாரங்களுக்கு ஒரு முறையாவது திட்ட முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தை செயலாளர்கள் நடத்த வேண்டும் எனவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் மீளாய்வு கூட்டம் நேற்று ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கருத்து வெளியிட்ட ஆளுநர், தூய்மையான இலங்கை செயற்திட்டம் எமது மாகாணத்தில் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தூய்மையான இலங்கை செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு திட்டங்களை அமைச்சுக்களின் செயலாளர்கள் தயாரிக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு திணைக்கள தலைவர்களும் தங்களது அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர்களின் கடமை நேரம், வரவுகள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். பொதுமக்கள் அலுவலகத்துக்கு வந்து அலுவலர்களுக்காக காத்திருக்க கூடாது. அதே நேரம் டிஜிட்டல் மயமாக்கல் செயற்திட்டத்தையும் படிப்படியாகவும் நாம் ஆரம்பிக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினார். 2025ஆம் ஆண்டு முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்களின் நிதி முன்னேற்றம் தொடர்பில் மாத்திரமே வடக்கு மாகாண சபையின் இணையதளத்தில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி முன்னேற்றத்துடன் பௌதீக முன்னேற்றத்தையும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும். திணைக்கள தலைவர்கள், அமைச்சுக்களின் செயலாளர்கள் சுழற்சி முறையில் பின்தங்கிய கிராமங்களை நேரில் சென்று பார்வையிட வேண்டும் எனவும் ஆளுநர் வலியுறுத்தினார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இன இளங்கோவன், ஒதுக்கப்பட்ட நிதியை உரிய காலத்துக்குள் செலவு செய்து முடிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். தொடர்ந்து வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எஸ் குகதாசன், இம்முறை ஒதுக்கப்பட்ட நிதியில் எவ்வளவு கட்டுநிதி விடுவிப்பார்கள், எப்படி விடுவிப்பார்கள் என்பது தொடர்பான தெளிவான திட்டவரைவு தேவை என குறிப்பிட்டார். தொடர்ந்து வடக்கு மாகாண நிதியும் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பு நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சு வடக்கு மாகாண விவசாய மற்றும் கமநல சேவைகள் கால்நடை அபிவிருத்தி நீர்ப்பாசன மீன்பிடி நீர் விநியோக மற்றும் சுற்றாடல் அமைச்சு வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் விளையாட்டுத்துறை இளைஞர் விவகார அமைச்சு வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சு வடக்கு மாகாண மகளிர் விவகாரம் புனர்வாழ்வளித்தல் சமூக சேவைகள் கூட்டுறவு உணவு வழங்கலும் விநியோகமும் மற்றும் தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடும் மற்றும் வர்த்தக வாணிப அமைச்சு ஆகிய 5 அமைச்சுக்களிலிருந்தும் அதன் கீழான திணைக்களங்களிலிருந்தும் முன்னேற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டன. இதன்போது திட்ட நடைமுறையாக்கத்தில் எதிர்கொண்டுள்ள சவால்கள் தொடர்பில் திணைக்கள தலைவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டதுடன் அது தொடர்பான பொருத்தமான தீர்வுகளும் முன்வைக்கப்பட்டன.
குறைந்த விலையில் மக்களுக்கு போசாக்கான உணவு வழங்கும் அரசாங்கத்தின் புதிய திட்டம் ஆரம்பமாகியுள்ளது. மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் குறைந்த விலையில் போசாக்கான உணவினை பெறுவதற்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேலை திட்டம் நாரஹேன்பிட்டியில் அமைந்துள்ள தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் வலச உணவகத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் நடத்தி வரும் இந்த உணவு திட்டம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் 200 ரூபாய் என்ற குறைந்த விலையில் போசாக்கு நிறைந்த உணவு பெறும் வாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கின்றது. இந்த போசாக்கான சமச்சீர் உணவின் செய்முறை அனைத்தும் அரசு மற்றும் தனியார் உணவகங்களிலும் விரைவில் அறிமுகப்படுத்தப்படவுள்ளது. பொதியிடப்பட்ட தேசிய உணவுகள் மற்றும் போசாக்கான சிற்றுண்டிகளையும் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் இங்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விவசாய அமைச்சர் KD Lalkanth தரமான, ஆரோக்கியமான மற்றும் போதியளவான உணவை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை மக்களுக்கு வழங்குவது அத்தியாவசியமானது என குறிப்பிட்டார். அதற்காக வழிகாட்டல்களை வழங்குதல் மற்றும் வர்த்தக சமூகத்தில் அணுகுமுறை ரீதியான மேம்பாட்டை உருவாக்குதல் என்ற நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்து இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் SBC Sugeeswara, சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் வைத்தியர் மொனிகா விஜயரத்ன மற்றும் சுகாதார அமைச்சு, விவசாய அமைச்சு மற்றும் தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் தனியார் துறை வர்த்தகர்களும் கலந்து கொண்டனர். ஐக்கிய தேசிய கட்சியின் உப தலைவராக அகில விராஜ் காரியவசம் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உப தலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அகில விராஜ் காரியவசம் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் கட்சியின் செயற்குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. குடத்தனை வெளிக்கட்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை நகரசபையால் குடத்தனை வெளிக்கண்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக பருத்தித்துறை நகரசபைக்கு முறையிடப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதியில் விவசாயிகளின் நலன் கருதி கழிவு கொட்டப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தெரிவித்துள்ளார். குடத்தனை வெளிக்கண்டி பகுதியில் கழிவுகள் கொட்டப்படுவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இது தொடர்பாக பருத்தித்துறை நகரசபை செயலாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோதே குறித்த பகுதியில் கழிவு கொட்டப்படுவது 2 வாரங்களுக்கு முன்னரே நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்த முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை இந்த ஆண்டு நடத்த முடியாது எனவும் தொடர்ச்சியாக தேர்தல்களை நடத்தி கொண்டிருக்க முடியாது எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெற்றால் 6 மாதத்துக்குள் இலங்கை 3 தேர்தல்களை சந்தித்துவிடும். இதன் காரணமாக மற்றொரு தேர்தல் சாத்தியமில்லை. அரசாங்கம் தொடர்ந்து தேர்தல்களை நடத்தி கொண்டிருக்க முடியாது. அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னெடுக்க வேண்டும். உள்ளூராட்சி தேர்தலுடன் பிரதானமான தேர்தல்கள் முடிவுக்கு வரும். மாகாண சபை தேர்தலை மாத்திரம் நடத்த வேண்டும். சட்டங்களை மாற்ற வேண்டி இருப்பதாலும் நாட்டின் அபிவிருத்திக்கு பெருமளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாகாண சபை தேர்தலை இந்த வருடம் நடத்த முடியாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மருதங்கேணியில் இயங்கி வரும் பாதுகாப்பு இல்லம் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மருதங்கேணியில் இயங்கி வரும் பாதுகாப்பு இல்லம் தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மான பிரதீபன் தலைமையில் நேற்று மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியுள்ளவர்களுக்கான உணவு வசதிகள், பாதுகாப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. இக்கலந்துரையாடலில் பிரதம கணக்காளர், மருதங்கேணி பிரதேச செயலர், உதவி மாவட்ட செயலர், மாவட்ட மற்றும் மருதங்கேணி பிரதேச செயலக பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், யாழ் சமூக செயற்பாட்டு மைய அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. ஒன்றிணைந்த கிராமிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்துக்கான கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் பயிற்சி ஆரம்பமானது. கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பில் கிளிநொச்சி மாவட்ட செயலக திட்டமிடல் பணிப்பாளர் சானா மோகனபவன் விளக்கம் அளித்தார். பங்கேற்பு அடிப்படையிலான கிராமிய அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் தொடர்பில் கண்டாவளை பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் அமல்ராசா விளக்கம் அளித்தார். இதில் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களின் விடயதான உத்தியோகத்தர்கள் பங்கேற்றனர்.
சில உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகளை இன்று வரை இடைநிறுத்துமாறு தொடர்புடைய தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றில் நேற்று இந்த மனுக்களை விசாரித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முகமது லபார் தாஹிர் மற்றும் KP Pranand ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழுவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமை தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றில் தூய தேசத்துக்கான கட்சியின் தலைவர் SM Isam Marikar மனு தாக்கல் செய்திருந்தார். கம்பகாவில் போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கம்பகா மாவட்டத்தின் மினுவாங்கொட பிரதேசத்தில் போலீசாரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்று போதைப்பொருள் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது மோட்டார் சைக்கிள் ஒன்றை நிறுத்த போலீசார் முயற்சித்தனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் போலீஸ் உத்தரவை மீறி பயணித்தனர். இதனால் அவர்களை பின்தொடர்ந்த போலீசார் விசாரணை செய்ய முயன்ற போது சந்தேக நபர்கள் போலீஸ் அதிகாரிகளிடம் இருந்த துப்பாக்கியை பறிக்க முயன்றனர். இதன்போது போலீசாரால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. இதில் காயமடைந்த நபர் ஒருவர் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி நூரானியா பிரதேசத்தில் போலீசாரின் தேடுதல் நடவடிக்கையின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு நூரானியா பிரதேசத்தில் போலீசார் முன்னெடுத்த திடீர் தேடுதல் நடவடிக்கையின் போது 10 கிராம் 420 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி RM ரத்நாயக்கவின் தலைமையில் இந்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு தொகை பணம் மற்றும் 5 ATM அட்டைகள், போதைப் பொருளை தரம் பிரிக்கும் இயந்திரம் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளார். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.